எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.
அற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.
ஏன் திறக்கல?
Tiruppur மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணாநகர் பகுதியில் பல்லடம் பகுதியைச் சேர்ந்த ராஜா என்பவரது குடும்பத்தினர் கை குழந்தையுடன் அவர்களது காரில் பணப்பாளையம் பகுதியிலிருந்து அண்ணாநகர் சென்று சாலையின் இடைத்தடுப்பில் திருப்ப முயற்சித்த போது நடு ரோட்டில் கார் நின்றது. அப்போது பின்னே வந்த லாரி மோதியது. கரூரிலிருந்து கோவை நோக்கி சென்று கொண்டிருந்த தேங்காய் மட்டை லாரி இந்த காரின் பின்பகுதியின் மோதி கார் இடைத்தடுப்பில் உள்ள தடுப்பு சுவரிலும் மோதியது. தொடர்ந்து அதிர்ஷ்டவசமாக காரில் இருந்த கை குழந்தையுடன் தம்பதியினர் உயிர் தப்பினர். இருப்பினும் சிறு சிறு காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பான C C T V தற்போது வெளியாகியுள்ளது. பல்லடம் போலீசார் விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.